Kotahena school girls suicide rocks parliament என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவதை நாங்கள் காணலாம். எனவே இந்த கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவியினுடைய அந்த தற்கொலை பாராளுமன்றத்தை சூடுபிடிக்க வைத்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் கடுமையான விவாதங்களுக்கு உட்படுத்துகின்ற விடயமாக மாறியிருப்பதாக இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்திருப்பதாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பிரதமர் அவர்கள் இன்றைய தினம் தெரிவித்த கருத்து, don't come up with various stories on the victim if you want a proper investigation என்பதாக பிரதமர் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே பல்வேறு கதைகளை கொண்டு வந்து, கட்டுக்கதைகளை கொண்டு வந்து இந்த இடத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டாம். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் உரிய முறையில் இடம்பெறுகிறது. அந்த விசாரணைகளுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும். எனவே நாங்கள் பாராளுமன்றம் தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் சமூகத்தில் பேசப்படுகின்ற கருத்துக்கள் எல்லாம் கொண்டு வந்து விவாதத்துக்கு உட்படுத்துவது இந்த விசாரணைக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக பிரதமர் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். இன்னும் பலரும் பல கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அது தொடர்பான செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும், மாணவி தற்கொலை விவகாரம் முறையாக ஆராயப்படவில்லை, சபையில் ஏற்றுக்கொண்டார் பிரதமர் ஹரிணி, குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபம், அதிபரிடம் விளக்கம் கோருவதற்கும் முடிவு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தை அடிப்படையாக வைத்து இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இடம்பிடித்திருக்கிறது. தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவியின் விவகாரத்தில் முதல் சம்பவம் இடம்பெற்ற போது அது முறையாக ஆராயப்படவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விடயம் குறித்து ஆசிரியர் தொடர்பிலும் ஏன் கல்வி அமைச்சுக்கு முறையாக அறிவிக்கவில்லை என்பது குறித்து அந்த பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோர அமைச்சுக்கு முன்னணியாகுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்றைய பாராளுமன்ற அமர்வின் போது தெரிவித்த கருத்து இன்றைய வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக நம்மிடத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள தனியார் கல்வி நிலைய நிர்வாகியின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது எனவும் நேற்று தினம் எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போதே இந்த விவகாரம் குறித்து நேற்று தினம் இவ்வாறு பதில் வழங்கப்பட்ட விவகாரம் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த விவகாரம் இந்த நிலையில் நேற்று தினம் பிரதமர் அவர்கள் தொடர்பாக விளக்கம் அளித்திருந்தார். அங்கு உரையாற்றுகிற போது, கொழும்பு பாடசாலை மாணவி தற்கொலை செய்து கொண்டமை கவலைக்குரியது, இது உணர்வுபூர்வமானது ஒரு விடயமாகும். இவ்வாறான சம்பவங்களை எவருக்கும் குறிப்பாக பெற்றோருக்கு தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே இவ்விடயம் குறித்து பேசுவதிலும் தலையிடுவதிலும் அவதானத்தோடு செயல்பட வேண்டும். இந்த விடயத்தை அரசியல் ரீதியானது ஒரு விடயமாக கருதக்கூடாது. 15 வயது சிறுமி பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே சமூகம் என்ற அடிப்படையில் அனைவரும் தோல்வியடைந்திருக்கின்றோம். இதற்கு அனைவரும் பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறான சம்பவங்கள் இனியும் தோற்றம் பெறாத அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாணவியின் விவகாரத்தில் முதல் சம்பவம் இடம்பெற்ற போது அது முறையாக ஆராயப்படவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விடயம் குறித்து ஏன் கல்வி அமைச்சுக்கு அறிவிக்கவில்லை, குறித்த ஆசிரியர் தொடர்பில் ஏன் அமைச்சுக்கு அறிவிக்கவில்லை என்பது தொடர்பில் அந்த பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோர அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மகளிர் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அமைச்சருடன் இவ்விடயம் குறித்து கலந்துரையாடினேன். கல்வி அமைச்சு, மகளிர் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அமைச்சு, சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் போலீஸ் பாதுகாப்பு திணைக்களம் ஒன்றிணைந்து இது தொடர்பில் ஒரு தொடர்பாடல் நிலையில் செயற்படுவதற்கான பொறிமுறை ஒன்றை வகுப்பு தொடர்பிலும் ஆராயப்பட்டிருக்கின்றது. தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறான சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்பதாக நேற்றைய அமர்வில் பிரதமர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.